Seetharaman serial September 21 நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. வாட்ச்மேன் சீதாராமனுக்கு நல்ல ஒரு வீடாக காட்டுறாரு. அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி வாழ்ந்தவங்க, இப்போது இந்த சூழ்நிலையில் இப்படி வந்து வாழ்கிறத நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வாட்ச்மேன் சொல்லிட்டு இருக்க. ஏன்னா அப்படி சொல்கிறீங்க, இங்கே வாழ்கிறவங்களும் மனுஷங்க தானே, நம்ம மட்டும் என்ன வானத்தில் இருந்தால் குதிச்சு வந்தோம் அப்படின்னு சீதா கேட்க, அதுக்கு இல்லாமல் இருந்தாலுங்கிறாங்க வாட்ச்மேன். எதுக்காக ஃபீல் ஆகுறீங்க, எனக்கும் சீதாவுக்கும் இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறாங்க ராம். நீங்கள் போய் ஹவுஸ் ஓனரை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு ராம் சொல்ல வாட்ச்மேன் அங்கேருந்து போய் ஹவுஸ் ஓனரை கூப்பிட்றதுக்காக போகிறாங்க. என்ன பாஸ் பார்க்குறீங்க, இனிமேல் இதுதான் நம்ம மாளிகை, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சீதா கேட்க, சீதா நம்ம வீட்டை விட்டு வந்துட்டோன்னு சொன்னதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு எனக்கு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் ஏற்பாடு பண்ணா, அதெல்லாம் வேணாம் நம்ம சொந்த காலில் நிற்கலான்னு சொன்ன பார்த்தியா, கிரேட் சீதாங்கிறாங்க ராம். அது மட்டும் இல்லை பாஸ், உடனே விஷயத்த அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா அவங்க ஊருக்கு கிளம்பி வர சொல்லியிருப்பாங்க. தேவையில்ல, நம்மளை நாமளே பார்த்துக்கலாம், நீங்கள் படிச்சிருக்கீங்க, எனக்கு டெய்லரிங் தெரியும், எதுக்கு நம்ம அடுத்தவங்க உதவியில் வாழணும், போராடி ஜெயிச்சு நம்ம வாழ்ந்து காட்டுவோம் பாசுங்கிறாங்க சீதா. ஹவுஸ் ஓனர் வந்ததுமே உங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்க பெரிய அடுத்த பிள்ளைங்க மாதிரி இருக்கீங்க, நீங்கள் எப்படி இங்கே இருப்பீங்க அப்படின்னு கேட்க, அதெல்லாம் இருப்போமாங்கிறாங்க சீதா. அதெல்லாம் இருப்பாங்க, நீ முதல்ல உன் அரண்மனையை திறந்து காட்டுங்கிறாங்க வாட்ச்மேன். டே காவல்காரா, ஏன்டா பறக்கிற, கமிஷன் ஏதாவது வாங்கிட்டியா அப்படின்னு ஹவுஸ் ஓனர் கேட்க, இவங்கெல்லாம் யாருன்னு நினச்சேன், இவங்கெல்லாம் என் முதலாளி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அண்ணங்கிறாங்க சீதாவும் ராமும். முதலாளியா அப்படின்னு ஹவுஸ் ஓனர் கேட்க, இல்லை இல்லை முதலாளிக்கு வேண்டப்பட்டவங்கன்னு சொல்ல வந்தேன், நீ முதல்ல இந்த அரண்மனையை திறந்து காட்டு போ அப்படின்னு வாட்ச்மேன் சொல்ல, ரெண்டு பேரும் ஜோடி புறா மாதிரி இருக்கீங்க, இந்த கூண்டுக்குள்ளே எப்படிமா இருப்பீங்க அப்படின்னு கேட்க, புறாவுக்கு கூண்டு என்ன புதுசா, அதெல்லாம் ஜம்முன்னு இருந்துப்போம் அப்படின்னு சீதா சொல்ல ஹவுஸ் ஓனரும் வீட்டை திறந்து காட்டுறாங்க. வீடு பிடிச்சிருக்கான்னு ஹவுஸ் ஓனர் கேட்க, ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறாங்க சீதா. ஐயா உங்களுக்கு அப்படின்னு வாட்ச்மேன் கேட்க, சீதாவுக்கு பிடிச்சிருந்தா எனக்கும் பிடிச்சிருக்குங்கிறாங்க ராம். அப்புறம் என்ன, இன்னைக்கே நல்லா நாளை இன்னைக்கே பாலை காய்ச்சுங்க அப்படின்னு ஹவுஸ் ஓனர் சொல்ல, பாட்டி அட்வான்ஸ் எவ்வளோ வாடகை எவ்வளோன்னு கரெக்டாக சொல்லிடு, அதுக்கப்புறம் பின்னாடி குடைச்சல் கொடுக்காத அப்படின்னு வாட்ச்மேன் சொல்ல, அட்வான்ஸ் 15,000, வாடகை 3,500, கரண்ட் சார்ஜ் தனி, அப்புறம் முறை வாசலுக்கு 750 ரூபா அப்படின்னு ஹவுஸ் ஓனர் பாட்டி சொல்ல, வாசலே இல்லை முறை வாசலுங்கிற அப்படின்னு வாட்ச்மேன் சொல்லிட்டு இருக்க, காசு விஷயத்தில் நான் கரெக்டாக இருப்பேன், அட்வான்ஸை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பொருளை எடுத்துகிட்டு வந்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஓனர் அங்கேருந்து போயிடுறாங்க. அண்ணன் நீங்கள் இங்கேயே இருங்க பாஸ், நீங்கள் என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீதா ராம கூட்டிட்டு அடகு கடைக்கு போகிறாங்க. கையில் இருக்கிற வளையல கழட்டி, பாஸ் இது 4 பவுன் அம்மா சொன்னாங்க, இதை வச்சு கிடைக்கிற பணத்தை வாங்கிப்போம், ஏன்னா நிறைய செலவு இருக்கு பாஸ், இது கைக்கு பாரந்தா, அவசரத்துக்கு உதவட்டுமே பாஸ், எதுக்கு இவ்வளோ ஃபீலிங்ஸு அப்படின்னு சீதா கேட்டுட்டு இருக்க, சாரி சீதாங்கிறாங்க ராம். எதுக்கு இப்போ சாரியெல்லாம் அப்படின்னு சீதா கேட்க, இது ஆசாசியா உங்க அப்பா உனக்கு போட்டது, இதை அடகு வைக்கிற மாதிரி ஆயிடுச்சே சீதா அப்படின்னு ராம் சொல்ல, பாஸ் நகையை வச்சிருக்கிறதே இந்த மாதிரி நேரத்தில் உதவியா இருக்கணும் தான், நம்ம அவசரத்துக்கு உதவாத நகை எதுக்கு பாஸ் அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்க, உறுத்தலா இருக்கு சீதா, இது வரைக்கும் நான் உனக்காக எதுவுமே வாங்கி கொடுத்ததில்ல சீதா, நகையை விடு, நான் உனக்கு எதுவுமே வாங்கி தந்ததில்ல, நீ என்னடா நான் எதையுமே யோசிக்காம நகையை கழட்டி தர, எனக்கு ரொம்ப கில்ட்டியா இருக்குன்னு ராம் சொல்ல, என்ன எதுவுமே வாங்கி தந்தது இல்லையா, அன்னைக்கு எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தந்தீங்களே மறந்துட்டீங்களா, அது வெறும் ஐஸ்கிரீம் இல்லை பாஸ், உங்க அன்பு, உங்க அன்புக்கு இந்த நகையெல்லாம் ஈடே இல்லை, அவசரத்துக்கு வைக்க போறோம், காசு வந்ததும் இதை திருப்ப போறோம், அவ்வளவுதானே, இதுக்கு போய் குழந்தை மாதிரி ஃபீல் பண்றீங்க, வாங்க பாஸ் அப்படின்னு சீதா கடைக்குள்ள ராம கூட்டிட்டு போறாங்க.
கடைக்குள்ளே போனதுமே சீதா சேட்டுக்கிட்ட இதில் 4 பவுன் இருக்குது, இதை அடகு வைக்கணும், ஒரு மாசத்துல திருப்பிக்கிறோம் அப்படின்னு சீதா ராம் ரெண்டு பேரும் சொல்ல, நான் புது ஆளுங்ககிட்ட பிஸ்னஸ் பண்ணுறதுல, ஆனால் உங்களை பார்த்தா ரொம்ப நம்பிக்கையானவங்க மாதிரி இருக்குது, இது யார் உங்கள் ஒய்ஃபா அப்படின்னு கேட்க ஆமாங்கிறாங்க ராம். இல்லை இந்த பொண்ணு உங்களை பாஸ் பாஸ்ன்னு சொன்னதும் நான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன், இவங்க ரொம்ப நம்பிக்கையாக இருக்காங்க, இப்படி தான் இருக்கணும் பொண்ணுங்கண்ணா, உனக்கு எவ்வளோமா பணம் வேணும் அப்படின்னு கேட்க 4 பவுனுக்கு எவ்வளோ வருமோ அதுக்கான வட்டியை எடுத்துக்கிட்டு மீதி பணத்தை கொடுங்க அப்படின்னு சீதா சொல்ல, சரின்னு சேட்டும் கொஞ்சம் பணத்தை எடுத்து கொடுக்குறாங்க. நகையை எடையே போட்டு பார்க்கலையே அப்படின்னு சீதா கேட்க, உன் பேச்சே கரெக்டான எடையை சொல்லிருச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு சேட் சொல்லவும், சரி இதில் அட்ரஸ் எழுதுங்க அப்படின்னு ஒரு பேப்பர் எடுத்து கொடுக்குறாங்க. இல்லை நாங்கள் இனிமேல் தான் வீடு பார்க்கணும் அப்படின்னு சீதாவும் ராமும் தயங்கி தயங்கி சொல்ல, சரி பரவாயில்ல நீங்கள் வீட்டையெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா வந்து அட்ரஸ் எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க சீட்டு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு சீதாராம் ரெண்டு பேருமே வீட்டை கொஞ்சம் நீட் பண்ணி அரேஞ்ச் பண்ணுறாங்க. கூட ஹெல்ப்புக்கு வாட்ச்மேனும் ஹெல்ப் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பால் காய்ச்சி ஹவுஸ் ஓனர் பாட்டிக்கு வாட்ச்மேன் சீதாராம்னு எல்லாரும் உட்காந்து சந்தோஷமாக குடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சேது சுபாஷ் ரெண்டு பேரும் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ சேது தப்பு பண்ணிட்டேன்டா, ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அண்ணன் ஐஸ் கியூப் போடாமல் குடிச்சிட்டீங்கிறாங்க சுபாஷ். உடனே சேது பலார்னு ஒரு அறை வச்சு, முட்டா பையில நான் ராமை பற்றி சொன்னடா, நான் அவனை அப்படி பேசியிருக்க கூடாதுடா, நான் அந்த வார்த்தையை சொல்லியிருக்க கூடாதுடா அப்படின்னு சொல்ல, எந்த வார்த்தைங்கிறாங்க. எந்த அப்பனாவது பெத்த பிள்ளைக்கு போட்ட சாப்பாட்டை கணக்கு போடுவாங்களாடா, ஏன் காசுல உட்காந்து சாப்பிட்டேன்னு சொல்லிட்டேனேடா, அவன் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும், பேசின நாக்கா அறுத்துடணும் போல இருக்குடா அப்படின்னு சேது சொல்லிட்டு இருக்கான். ஆமா நான் ஓவரா பேசிட்டீங்க, அப்படி பேசியிருக்க கூடாது, தப்போ ரைட்டோ சீதா ராமோட பொண்டாட்டி, அவ முன்னாடி அப்படி பேசினா அவனுக்கு கோவம் வரதானே செய்யும், அதுலயும் அவ தலையில வச்சிருக்கிற பூ கூட என் காசு தான் சொல்லிட்டீங்க, அதெல்லாம் ரொம்ப ஓவரண்ண அப்படின்னு சொல்ல திரும்பவும் சேது பலார்னு ஒரு அற வைக்கிறாங்க சுபாஷ. அண்ணன் சரக்கு அடிக்க சொன்னா என்ன அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்க, என்னடா நான் சொன்னதெல்லாம் ஞாபகப்படுத்துறியா, குத்தி காட்டுறியா, என் பையனுக்கு முதல்ல போனை போடு, அவன் எங்க இருக்கான்னு தெரியலையே, அவன் சாப்பிட்டானான்னு கூட தெரியலையே அப்படின்னு சேது சொல்லிட்டு இருக்க, ராம் ரொம்ப ரோசக்காரன், அவன் வண்டி இழுத்தாவது பொழைச்சுக்குவான் அப்படின்னு சுபாஷ் சொல்லிட்டு இருக்க, ஏ அவன் சொத்துக்காரன்டா, அவன் எதுக்குடா வண்டி இழுத்து பொழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அண்ணன் வண்டி இழுக்கிற வேலையெல்லாம் இப்ப இல்லைன்னு சொல்ல வந்தேனே, கஷ்டப்பட்டாவது பொழைச்சுக்குவான்னு சொல்ல வந்த அப்படின்னு சுபாஷ் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே அவன் ஏன் கஷ்டப்படணும் அப்படின்னு பேசிட்டு இருக்க, இவர் வெளியே அனுப்பிட்டு நம்ம உசுரை எடுத்துட்டு இருக்காரே அப்படின்னு சுபாஷ் யோசிச்சுட்டு இருக்க, கரெக்டா துரை வராங்க. அண்ணன் துரை வரான், இவனை போட்டு பொழந்தா போதும் ராம் இருக்கிற இடம் தெரிஞ்சிரும் அப்படின்னு சுபாஷ் சொல்ல, டே துரை இங்க வா அப்படின்னு சேது கூப்பிட ரெண்டு பேரும் ஃபுல்லா இருக்காங்க. இப்ப வேற நம்மள கூப்பிடுறாங்க, ராம எங்க இருப்பாங்கன்னு வேற கேட்பானே அப்படின்னு மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருக்க, புள்ளைய வீட்டை விட்டு அனுப்பிட்டு ரெண்டு பேரும் ஹாயா சரக்கு அடிக்கிறீங்களா, இருங்கடா உங்க போதையெல்லாம் தெளிய வைக்கிறேன் அப்படின்னு யோசிச்சுட்டே பக்கத்துல வராங்க. டே ராம் எங்க அப்படின்னு சேது கேட்க, என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியுங்கிறாங்க துரை. என் புள்ள எங்க இருக்கான்னு சொல்லு, ராம் எங்க இருக்கான்னு சொல்லு, அவன் கூட சுத்தினவனே நீ தானே, உனக்கு தெரியாம இருக்காது, ப்ளீஸ் உனக்கு கெஞ்சி கேட்குற சொல்லுங்கிறாங்க சேது.
எனக்கு தெரியாது, வேணா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு துரை சொல்ல திரும்பவும் சேது கெஞ்சுறாங்க. இங்க பாரு, நீ கும்பிட்டு கேட்டாலும் பரவாயில்ல, கெஞ்சி கேட்டாலும் பரவாயில்ல, ராம் எங்க இருக்கான்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சேது துரையை பயங்கரமா அடிக்க ஆரம்பிச்சுறாங்க. அந்த சவுண்டு கேட்டு மகா, அர்ச்சனா அவங்க பொண்ணுங்கன்னு எல்லாரும் இறங்கி ஓடி வந்துடுறாங்க. சேது என்னது ரோட்ல சண்டை போடுற மாதிரி போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு மகா கேட்க, ராம் எங்க இருக்கான்னு இவனுக்கு தெரியும், ஆனா சொல்ல மாட்டேங்கிறான் அப்படின்னு சேது சொல்ல, அண்ணன் ராம் எங்க இருக்கான் சொல்லுங்கிறாங்க மகா. யார் கேட்டாலும் ஒரே பதில் தான், எனக்கு தெரியாது அப்படின்னு துரை சொல்ல, பொய் பச்சை பொய் சொல்றான், இவனுக்கு ராம் எங்க இருக்கான்னு நல்லாவே தெரியும், தெரிஞ்சுக்கிட்டே சொல்ல மாட்டேங்கிறான் அப்படின்னு சேது சொல்லிட்டு இருக்க, பெத்த பையனை வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டு இப்ப சரக்கு போட்டு சண்டை போட்டுட்டு இருக்க அப்பனா நீ அப்படின்னு துரை கேட்டுட்டு இருக்க, யோ மரியாதையா பேசுங்கிறாங்க சுபாஷ். தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளைய எப்படி பேசணும்னு உனக்கு தெரியல, உனக்கு என்னையா மரியாதை, பொண்டாட்டி பேச்சை கேட்டு செய்யாத அட்டுழியம் இல்லை அப்படின்னு துரை சொல்ல சுபாஷ் துரையை அடிக்கிறாங்க. கூட பிறந்த தங்கச்சிக்கே துரோகம் பண்ணவங்க நீங்க, உங்களை எல்லாம் மதிச்சு அவன் இத்தனை நாள் இந்த வீட்டில் இருந்தானே அதுவே பெருசுங்கிறாங்க துரை. இங்கே பாரு, வாய்க்கு வந்தபடி வளராத, ராம் மேலே எந்த அளவுக்கு நான் பாசம் வச்சிருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும், போகிற போக்கில் பழிய போட்டால் மரியாதை கெட்டுருங்கிறாங்க மகா. ஆமாம், பெரிய பாசம் வச்சுட்டாங்க, அவன் வீட்டை விட்டு முதல்ல வெளியே போகிறதுக்கு காரணமே நீ தான், பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு பாசமா பாசம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ஏய் அப்படின்னு மகா கத்த, இங்கே பாரு கத்துற வேலையெல்லாம் வேண்டாம், பதிலுக்கு நான் பேச ஆரம்பிச்சா நீ தாங்க மாட்டேன், எங்கே பேசட்டுமா அப்படின்னு துரை கேட்க மகா அப்படியே ஆஃப் ஆயிடுறாங்க. மகா ராம் எங்கே இருக்கான்னு இவனுக்கு நல்லாவே தெரியும், தெரிஞ்சும் மறைக்கிறான்னா நம்ம வேதனையை இவன் ரசிக்கிறான்னு அர்த்தம், விஷம் மகா இவன், இப்பவே இவனை வெளியே துரத்து அப்படின்னு அர்ச்சனா சொல்லிட்டு இருக்க, சேதுவும் ஆமா இவனை இப்பவே வீட்டை விட்டு வெளியே துரத்துங்கிறாங்க. நம்ம வீட்டு சொத்தை தின்னுட்டு நம்மளே மிரட்டுறான் பார்த்தியா, முதல்ல இவனை வீட்டை விட்டு வெளியே அனுப்புகிறாங்க சேது. இந்த ஆள் ஒருத்தன் சோறு போட்ட சோறு போட்ட நீ அப்பா பார்த்தாலும் நான் மாதிரி நான்லாம் வீட்டை விட்டு கோச்சிட்டு போக மாட்டேன், போகணுன்னா மகாவை சொல்ல சொல்ல நான் போகிறேன் அப்படின்னு துரை சொல்லிட்டு இருக்க, மகா அப்படியே எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்கிறாங்க. அதை கரெக்டாக அர்ச்சனா நோட் பண்ணிடுறாங்க. மகா எப்படி பேசுகிறான் பாரு மகா, என் ராமே இந்த வீட்டை விட்டு போயிட்டா இவன் என்ன, இவனையும் வீட்டை விட்டு வெளியே துரத்து, இனி ஒரு செகண்ட் அவன் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சேது சொல்லிட்டு இருக்க, சேது காலையில் பேசிக்கலாம் நீங்கள் போங்கங்கிறாங்க மகா. மகா எதுக்கு நீ நேரம் காலெல்லாம் பார்க்குற, நீ சொன்னா போறேங்கிறான்ல, நீ போ சொல்லுங்கிறாங்க அர்ச்சனா. அக்கா கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களாங்கிறாங்க மகா. நானும் பல தடவை பார்த்துட்டேன் மகா இவன் விஷயத்துல எந்த முடிவும் எடுக்க மாட்டேங்கிறா, இவன் ஏதோ மகாவை பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு அர்ச்சனா சொல்லியிருக்கா. அக்கா நீங்கள் சும்மா இருக்க மாட்டீங்க, எதை எப்போ பண்ணணும்னு எனக்கு நல்லா தெரியும், சூழ்நிலை தெரியாமல் உளறிட்டு இருக்காதீங்க. பிரியா சத்யா நீங்கள் எல்லாரும் போங்க, சுபாஷ் நீங்களும் போங்கங்கிறாங்க மகா. ராம் இப்போ இந்த வீட்டுக்கு வரணும், என் பையன் இந்த வீட்டுக்கு வரணும், அவன்கிட்ட நான் இப்போ மன்னிப்பு கேட்கணுங்கிறாங்க சேது. வருவான் போங்கன்னு சொல்லிட்டு மகா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அங்கேருந்து எல்லாரும் கிளம்புனதுமே அப்போ அர்ச்சனா சுபாஷ் கிட்ட, மகா ஏதோ ஒரு விஷயத்துல கரெக்டாக துரைகிட்ட சிக்கியிருக்கா, அதனால தான் அதை வச்சு அவன் பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கான், அது என்ன விஷயம்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, சரி நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுபாஷ் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராம் சீதாவுக்கு பிடிச்ச கலர்ல 2 சேர் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்போ சீதா ஆமா வரவங்களெல்லாம் நம்ம என்ன கீழே உட்கார வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, நம்ம வீட்டுக்கு யார் வரப்போறா அப்படின்னு ராம் கேட்க, சரி இங்க வாங்க பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேர் எடுத்து போட்டு ராம் உட்கார வைக்கிறாங்க. பாஸ் கால் மேல கால் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சீதா ராமியே பார்த்துட்டு இருக்காங்க. அதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.